சரஸ்வதி.
என்னங்க ஆளு சோந்தாப்புல இருக்கியா? ஏன் எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை சரஸ்வதி. லோனு விஷயமா நான் சொல்லியிருந்தேன்ல.
ஆமா, அதை பத்தி தானே இப்ப கேட்கணும்ட்டு போனீங்க, என்னாச்சுங்க?
என்ன ஆகுறது, லோனு கிடைக்காதுன்ட்டாங்க இப்போதைக்கு. அப்படி கிடைக்கிறதுனாலும் இன்னும் எப்படி ஒரு மாசமாக தான் ஆகும் அப்படின்ட்டாங்க சரஸ்வதி. என்ன செய்யறதுன்னு தெரில. அண்ணாச்சிகிட்ட கேட்டாலும் அண்ணாச்சி ஒரு பத்து பவுனு கிட்ட எடுத்துக்கோங்கன்னாரு. இருந்தாலும் கடனுக்கு எப்போவுமே அண்ணாச்சிட்ட போயிட்டு நம்ம ரொக்கமாக காசை கொடுத்து வாங்குவோம். நினச்சி பாரு, இப்போ போயிட்டு கடனுக்கு அண்ணாச்சிட்ட நின்றுட்டு இருந்தா அண்ணாச்சி நம்மளை பற்றி என்ன நினைப்பாரு?
ஓ, அப்படி சொல்றீங்களோ?
ம் ஆமாம்.
அதுக்கு என்னங்க செய்ய முடியும்? யார்கிட்ட போய் கேட்க முடியும் சொல்லுங்க.
அதான் என்ன பண்ணுறதுனே தெரியல சரஸ்வதி. பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேக்கு. சரவணன் தம்பி எப்படி வேணான்னு தான் சொல்லும். சரவணன் தம்பி வேணான்னு சொல்கிறதுக்காக நம்ம அமைதி அப்படியே இருந்துட முடியுமா என்ன? பிள்ளைக்கு நம்ம எதுவும் போடணும்ல.
அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? நம்ம கிட்ட காசு இருக்கணும்.
ஆமாம், அருண் பொண்டாட்டியோட நகையெல்லாம் அருணை திருப்பிட்டான் தானே?
நீங்க தான் காசை கொடுத்து திருப்ப சொல்லிட்டீங்களேங்க, அப்புறம் எப்படி?
ஆமாம் ஆமாம், அந்த காசு இருந்திருந்தா கூட இப்போ அஞ்சுக்கு ஏதாவது பண்ணியிருக்கலாம். இனி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சி நான் கொடுத்தேன் அவன்கிட்ட. சரி இந்த காசை வச்சு நகையெல்லாம் திருப்பிடுடா அப்படின்னு. ஷோ, ஏன் ஏன் சரஸ்வதி சோனிக்கிட்ட நகையெல்லாம் கேட்டால் கொடுக்காதா? அடகு வச்சுட்டு திருப்பி அந்த லோன் வந்தோன்னே அடகு திருப்பி சோனிகிட்ட கொடுத்துடலாம். இப்போ அடகு வச்சுட்டு அந்த காசுக்கு அஞ்சுக்கு ஏதாவது ஒரு நகை எடுத்தோன்னு ஏன் அது சரியாக போயிடும்ல.
ஆமா, ஆனா அவகிட்ட என்னம்மா கேட்க, சங்கடமாலாம் இருக்கு.
அதை பார்த்தா எப்படி சரஸ்வதி நம்ம கேட்குறது?
இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் இன்னொரு பக்கம் யோசிக்கும் போது கொஞ்சம் பாவமாகவும் இருக்கு.
என்ன பாவமாக இருக்குது?
இவ்வளோ நாள் கழிச்சு அவளுக்கிட்ட நகையை திருப்பி கொடுத்துருக்கான். திருப்பி நம்ம கேட்டோம் அப்படின்னா எது நினப்பால என்னமோ.
என்னத்த நினைக்க போகுது, கூப்பிட்டு கேள.
சரி இருங்க. மா சோனி கொஞ்சம் இங்கே வாமா. சோனி இருங்க, அவள் வரட்டும், நான் அவகிட்ட நேரடியாகவே கேட்டுறேன். என்ன கூப்பிட்டியா? சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதம்மா சோனி. ஒன்றும் இல்லை. சொல்லுங்க எதுவாக இருந்தாலும். ஒன்றும் இல்லைம்மா, அது வந்து என்னன்னா கேட்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மாமா ஒரு லோனுக்காக அலைஞ்சாவல்ல, அந்த லோனு இப்போதைக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்களாம்மா. அதனால மாமா ரொம்ப சங்கடப்படுறாரு. என்னவா இருந்தாலும் அந்த பையன் பாவம், கொஞ்சம் கஷ்டப்படுற பையன். நம்ம சும்மாவே கட்டி கொடுக்க முடியுமா திருப்பி அஞ்சுவை? சொல்லு. அந்த பையனுக்குன்னு ஏதாவது போட்டு தானம்மா கட்டி கொடுக்கணும். அதனால மாமா ரொம்ப சங்கடப்படுறாரு. அதாம்மா சோனி கொஞ்சம். அத்தை அந்த சுடுதண்ணி வச்சிருக்கோம்ல, அதை இறக்கி வச்சிருவா. என்ன ஷீலா, அடுப்பில் சுடுதண்ணி போட்டு வச்சிருக்கீங்களே, அதை இறக்கி வச்சிருவான்னு கேட்டேன். அதுவாம்மா? ஆ இறக்கி வை இறக்கி வை. அதான் கேட்டேன், இறக்கி வைக்கலாமா என்னன்னு கேட்கறதுக்கு தான் சொல் கேட்டேன். அத்தா சொல்லுங்க. அதான் சோனி, உன்னோட நகையெல்லாம் அருண் திருப்பி தந்துட்டாம்ல, இப்போ உன்னோட நகையெல்லாம் கையில தானம்மா இருக்கு? ஆமா அத்தை. ஏன் கேட்குறீங்க?
இல்லை, ஏன் சங்கடப்பட்டுட்டு அஞ்சுக்கு உன்னோட நகையெல்லாம் அடகு வச்சுட்டு ஏதாவது எடுத்து போடலான்னு பார்க்குறோம். அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு லோன் வந்துடுவான். அந்த லோன் வந்ததுக்கப்புறம் கூட உன்கிட்ட திருப்பி தந்துடுறோமா? நீ என்ன சொல்கிற? ஆ அப்படியாத்த, அதுவே இவ்வளோ நாள் கழிச்சு தான் என் கைக்கு வந்திருக்கு. திருப்பியும் நீங்கள் கேட்குறீங்க. சரி, அருண் வரட்டும்.
சரஸ்வதி.
ஏங்க?
கேட்க வேணாம்.
ஏன் கேட்க வேணாங்கிறியா?
அவங்க அவங்க வீட்டுக்கார் வந்ததும் வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு தான் தருவாங்களாம். அப்படி ஒன்றும் அந்த நகை ஒன்றும் அவசியமே இல்லை சரஸ்வதி. எனக்கு என் பிள்ளைக்கு எப்படி போடணும்னு தெரியும். நீ யாருக்கிட்டையும் கேட்குற வேலை வச்சுக்காத, சொல்லிட்டேன்.
அருண் வந்ததும் புருஷங்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேங்கிறா. இதில் என்ன இருக்கு? அப்புறம் புருஷங்கிட்ட கேட்காமையா பண்ணுவா எதுவாக இருந்தாலும்.
வேணானா வேணாம் எனக்கு அந்த நகை. அதை முத தெரிஞ்சுக்கோ சொல்லு.
சோனி, நீ அருண் வந்ததும் அருண்கிட்ட என்னன்னு கேளுமா.
சரஸ்வதி, அரைஞ்சிருவோம் பார்த்துக்க. சொல்லிட்டே இருக்கேன், திருப்பி கேளு கேளுன்றா.
அத்தை, என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லைம்மா, அஞ்சுவை இன்னொரு இடத்துல கட்டி கொடுக்க போகிறோம் இல்லையா? அந்த பையன்கிட்ட சும்மாவாக கட்டி கொடுக்க முடியும்? ஏதாவது அஞ்சுக்குன்னு நகையை பார்த்து பண்ணி போட்டு தானமா கட்டி கொடுக்க முடியும். அதுதான் பேசிகிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. அதான் திட்டுறாரு. அதான் புருஷன்கிட்ட கேட்டு சொல்கிறேங்கிறா, அதுக்கு போய் ஏன் கேட்குற நீன்னு திட்டுறாரு. இவ்வளோ தானத்தை? அத்தை, என்னோட நகையெல்லாம் நான் தரேன். நானே ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன், அதெல்லாம் நான் போடவா போகிறேன்? வீ வீட்டில் பீரோவில் பூட்டி தான் இருக்குது, எதுக்கு வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அத்தை. அப்படியே கூட அவளுக்கு போடுறதுனா போடுங்க. என்னோட தங்கச்சி மாதிரி தானே அவ. அப்படியே போடுறதுனாலும் போடுங்க. இல்லை வேறு டிசைன் எடுக்கணும் அப்படின்னா விற்றுட்டு கூட போடுங்க, பரவாயில்ல அத்தை. ஷீலா, என்னம்மா சொல்கிற? நிஜமாவா? ஆமாத்த, நிஜமாக தான் சொல்கிறேன். எனக்கு எதுக்கு? நான் என்ன பண்ண போகிறேன் இப்போதைக்கு வச்சு? என் பிள்ளைக்கு பின்னாடி நீங்கள் செய்ய மாட்டீங்களா என்ன? ஒரு பொம்பளை பிள்ளை வச்சுருக்கேன், அந்த பொம்பளை பிள்ளைக்கு நீங்கள்லாம் பார்த்து பண்ண மாட்டீங்களா என்ன? பரவாயில்லத்த, இப்போ கஷ்டப்படும் போது கூட நான் நகை கொடுக்கலன்னா அப்புறம் எதுக்கு? மாமாவுக்கு முடியாதப்போ நான் கொடுக்காம இருந்தது எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு ஃபீல் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும். அதனால் நான் இப்போ தரேன் த, அப்போ தரேன் இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போ நான் மனசார தரேன். நீங்கள் அதை என்ன பண்ணணுமோ பண்ணிவிட்டு அஞ்சுக்கும் நல்லபடியாக செய்யுங்க, அது போதும். சரிங்களா அத்தை? ஷீலா, நிஜமாவாம்மா சொல்கிற? நீயா பேசுகிறது? உண்மையாகவே நீ தான் சொல்கிறியா? என்னால் நம்பவே முடியலம்மா, நீ ஏன் அப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு. ஏன்னா நீ இப்படி இருக்க மாட்டியே, நீ இப்படிலாம் பேச மாட்டியேம்மா.
சரஸ்வதி, இந்த ஷீலாக்கு இருக்க பாசம் கூட சோனிக்கே கிடையாது. சரி, அஞ்சு பாவமே, அவளுக்கு இன்னொரு வாழ்க்கை கிடைக்கிறதே பெரிய விஷயம். நம்ம கொடுப்போம்னு கொஞ்சம் கூட சோனி நினைக்கல சரஸ்வதி. யோசிக்குது, கொடுப்போமா வேண்டாமான்னு யோசிக்குது. அப்படியே யோசிச்சு அதுக்கப்புறம் அது புருஷன்கிட்ட கேட்டு, அதெல்லாம் எனக்கு தெரியும் சரஸ்வதி, சோனிலாம் கொடுக்காது அப்படின்னு. ஏதோ ஷீலா மனசார தரேங்குது, அதுவே பெரிய விஷயம் சரஸ்வதி. நீ ஷீலாட்ட நகையை வாங்கு, நம்ம அடகு வச்சுட்டு அஹ், அஞ்சுக்கு ஒரு நல்ல டிசைனாக எடுத்து போட்டுருவோம். ஷீலா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நம்மக்கிட்ட.
மாமா பிளாட்ஸ் எல்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்கேம்மா. அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத. அந்த பிளாட்ஸ்லாம் யாருக்கு நினைக்கிற? எல்லாம் உன் பிள்ளை பேர்லாம் எழுதி வைக்கிறேன், சரியா?
ஐயோ மாமா, நீங்கள் சொன்னதே போதும், எனக்கு அதுவே பெரிய விஷயம். என் பிள்ளைக்கு நீங்கள் பண்ணாமல் இருப்பீங்களா என்ன? எனக்கு தெரியாதா?
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன். உன் பிள்ளைக்கு எல்லாமே நான் பார்த்து பண்ணுறேன், சரியா?
சரி மாமா, உங்களுக்கு எப்போ வேணுமோ சொல்லுங்கள், நான் தரேன்.
ஆனால் சோனி, இப்படி யோசிச்சு எனக்கு பதில் சொல்லுவேன்னு நான் நினச்சே பார்க்கல சோனி. சோனி, நீ ஏம்மா அப்படி பண்ணுற? அதாம்மா என்னால் ஏற்றுக்க முடியல. எதுவாக இருந்தாலும் எல்லாமே நீ செய்வியே, இன்னைக்கே உனக்கு இப்படி? அடேய், நம்ம லோடை நம்ம கடைக்கு பக்கத்தில் இறக்கி வைங்கடான்னா எங்கடா கொண்டுக்கிட்டு போறிய? நம்ம கடை தெரியுமா தெரியாத உங்களுக்கெல்லாம்? ஷோ, மாதம் மாதம் வந்து இறக்குறாங்க, ஆனால் எந்த கடை என்னன்னு தெரியாமல் இருக்காங்க கிறுக்கு பயலுக. ஆ, அது பக்கத்தில் அது பக் சிமெண்ட் கடை இருக்குல்லடா, சிமெண்ட் கடை பக்கத்து கடை தான் நம்ம கடை. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நான் அட்ரஸ்ஸு. ஷோ, ஆடா டேய், வரவா நான் இல்லைனா நீங்களே இறக்குறீங்கிறீங்க, நான் வரட்டாடாங்கிறது வேண்டான்னேங்கிறீங்க, அப்புறம் ஏன்டா லொல்லு படுத்துறிய? ஆ, அங்கன தான் இறக்குங்க.
என்னதை சொல்கிறது, ஊர் உலகத்துலேயே தான் நடக்குது. என் மௌலுக்கு மட்டும் இந்த கதியா? எங்கே போய் சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்னு தெரியல. பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகளுவாளா கிறுக்கு பிள்ளைகளுவாளா இருக்குதுவ. எல்லாத்துக்கும் மண்டை ஆட்டுதுவ, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒன்னத்துலேயும் சேர்த்து இல்லதா தான் இருக்குதுவ. என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. ஐயோ.
இவன் என்னாச்சு? இவ வந்து இந்த கத்தி கத்திட்டுடக்கா. ஆ, அந்த கடை தான். ஆ, கரெக்டு கரெக்டு, அங்கனே இறக்கி வைங்க.
ஏ சுபி, சுபிமா, சுபியே இங்க ஓடியா. வேமாங்க வாட்டி வாரல பாரு, எம்புட்டு நேரம் கத்துறேன் சுபி சுபி சுபின்னு. வந்துதான் உடனே ஒடியாருவா. இன்னைக்கு என்ன செய்யறான்னு தெரியல. அவ அவளுக்கு எவ்வளோ கொலை வெறியா வருது. வெயிலா அடிக்குது, கொஞ்சம் நெஞ்சம் வெயிலா அடிக்குது. எம்மா வெளியில தலை காட்ட முடியல, என்னத்த சொல்லன்னு தெரியல கடவுளே. ஏ சுபியே, சுபியே,
இங்கே இருட்டி, என்ன நினச்சிட்டு இருக்கா?
என்ன நினைக்கிறேன்? நான் ஒன்றும் நினைக்கலையே.
நீ ஒன்றும் நினைக்கல சரி, ஒரு மனுஷன் போன் பேசுகிறானேன்னு கொஞ்சமாவது உனக்கு இருக்கா? வந்த உக்காந்த மொன மொனன்னு கத்துற காட்டுக்கத்தா ஃபோனில் தானே பேசிகிட்டு இருக்கேன். அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்?
அவ அவளுக்கு உள்ள வரதான் அவ அவளுக்கு தான் தெரியும். பெத்தவளுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டுன்னு இருக்கியா? எனக்குள்ள எல்லாத்தையும் யோசிச்சு மண்டை குழப்பம்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? யார் இப்போ உன்னை என்ன செஞ்சா சொல்லு அதை முத.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு யாரும் எதுவும் செய்யலை, சரியா?
அப்புறம் ஏன் கத்திட்டு கிடக்க? ஃபோனு தானே பேசிகிட்டு இருக்கேன், சொல்லிட்டு இருக்கேன், திரும்பி திரும்பி கத்துற. ஆ சொல்லுப்பா.
நான் ஜிபேல போட்டு விட்டுறேன். பத்தாயிரம் தானே? ஆ ஜிபே ஜிபேல போட்டு விட்டுறேன். ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. என்ன சொன்ன?
என்ன தெரியுமா? ஏண்டி எம்புட்டு நேரண்டி கத்த, ஒரு முடக்கு தண்ணி கொண்டாடி செம்புல. எம்மா கத்தி கத்தி என் உசுறு போயிட்டு வருது. என்னத்த சொல்கிறேன்னு தெரில. சுபி சுபின்னு கத்துறேன், உன் காதில் விழுவலையா? என்ன விளாட்டு அப்படி? போ ஒரு செம்பு தண்ணி கொண்டு வா. தண்ணியா தாவமா எடுக்குது.
ஆ சொல்லு. இங்கே ஒன்று என்ன ஏதுன்னு தெரில, அது வாட்டுக்கு கத்திட்டு கிடக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆ சரிதான், சரி வைக்க.
ஏன்னா என்னை பார்த்தா உங்களுக்கு நக்கலாக இருக்கா? இல்லை நக்கலாக இருக்கான்னு கேட்குறேன். அது பாட்டுக்கு ஒன்று கத்திட்டு கிடக்குங்கிறிய, என்ன நினச்சிட்டு பேசுறியா? இங்கே பாருங்க, அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, கடுப்பாயிருவேன்.
ஏம்மா தாயி, சோனியை பார்க்க போகலான்ட்டு போனேன். என்ன பிரச்சனை இப்போ உனக்கு? சோனி நல்லா இருக்கா?
சோனி எங்கே நல்லா இருக்கு? அது முப்புக்கு அது நல்லா இருக்கு. அது வீட்டில் நடக்கிற கொடுமையெல்லாம் பார்த்தா நமக்கு தான் தலை வெடிச்சிடும் போல. அது அது வாட்டுக்கு அவங்க சொல்படி கேட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் ஏங்க நீங்கள் வேற, அந்த மூத்தவ இருக்காள் அந்த ஷீலா, அவங்க அம்மா வீட்டில் தானே போய் கிடந்தா. இப்போ வந்துட்டாங்க நல்லா கொழுவி கொழுவி வந்து இங்கே அடக்கா. வேலைக்கு போகிறாளாம். பிள்ளைய மாமியாக்காரிட்ட விட்டுட்டு வேலைக்கு போகிறாளாங்க. எம்மா அவள் வேலைக்கு போகிறதும் போதும் போயிட்டு வர்றா, தலை வலிக்குதுன்னு போய் படுத்துக்கிறா. என் மாவ டீ போட்டு வரணுமா அவளுக்கு, அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு டீ போட்டு கொடுக்கணுமா. இதை மாமியா ஒன்று இருக்கு பாரு, பிள்ளை அழுவுறான் போடி சோனி பிள்ளையை போய் பாருடிங்கிறேன். அவன் அப்படித்தான் அழுவான். அப்புறம் செத்த நேரத்தில் அமைதியாக இருப்பான். நீ போ சோனி போய் டீ போட்டு அக்காவுக்கு கொடு, அக்காவுக்கு தலை வலிக்குதான் ஷீலாவுக்கு, போய் போட்டு கொடுமா அப்படின்னு சொல்லி ஏன் மவளில் போக சொல்லுது. எனக்குன்னா வந்துச்சு கோவம்.
ஆ அப்புறம்?
கதையாக சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் இப்பறன்ட்டு அப்புறம் என்ன, போறியா நடி பிள்ளையை தூக்குறியா நடி கத்தி கிடக்கான்னு பிடிச்சி வாங்கி விட்டேன். அப்புறம் போய் பிள்ளையை தூக்குட்டான். தூக்கிட்டு பிடிச்சி நல்லா திட்டு விட்டேன், ஒழுங்கா இருந்துக்க அப்படின்னு. அப்பவும் நான் என்ன சொல்கிறேன் ஏதை சொல்கிறேன்னே புரிய மாட்டேங்குதுங்க. ஐயோ ஐயோ, அங்கே அவள் வேலைக்கு போவும் இவ அம்புட்டு வேலையை இழுத்து போட்டு பார்த்துட்டு இருப்பா போல. வாடி வீட்டுக்கு நம்ம என்னோட வாடின்னே, அதுவும் வர முடியாதுன்றா. என்னமோ பண்ணி தோலடின்னு சொல்லிட்டு நான் வாட்டுக்கு விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆக மொத்தத்தில் அவ குடும்பத்தில் கும்மி அடிச்சிட்ட, அதானே செல்வி? கும்மி அடிச்சிட்ட, குழப்பம் உண்டாக்கிட்டு வந்துட்டியா, சண்டையை மூட்டி விட்டியா?
எனக்கு என்ன ஆசை அவங்க வீட்டில் போயிட்டு சண்டையை மூட்டி விடணும்னு? என்னங்க அறிவு கட்டத்தனமாக பேசுறிய? எனக்கு எதுங்க சண்டையை மூட்டி விடணும்? எனக்கு என்ன ஆசையா? நான் ஒன்றும் எதுக்கும் யாருக்கும் சண்டையை மூட்டி உள்ள ஒன்றும் மூட்டி உள்ள. நான் வாட்டுக்கு போனேன், நான் வாட்டுக்கு வந்தேன்.
உனக்கு தான் கோவம் வந்துச்சுன்னா மூஞ்சியை உருன்னு வச்சுக்கிட்டு யாருக்கிட்டையும் சரியாக பேச மாட்டியே. அந்த மாதிரி அங்கே இருக்கவங்கள்ட்ட கூட பேசியிருக்க மாட்டே. ஓ மாவுல தான் வல்லு வல்லுன்னு திட்டிட்டு வந்திருப்ப. கரெக்டா? நீ எல்லாம் பண்ணுவ செல்வி. போனியா உன் வேலையை பார்த்தியா வந்தம்மான்னு இரு செல்வி. அந்த பிள்ளை எப்படியோ சமாளிச்சுட்டு போதும், நம்ம வாட்டுக்கு நம்ம பொழப்ப பார்க்கணும். அங்கே போயிட்டு நீ அதை இதை பேசிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இதெல்லாம் தப்பு செல்வி.
அதுக்குன்னு அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இந்த பிள்ளை அவ வாட்டுக்கு பின்னாடி அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு வேலையை வெட்டி பார்த்துட்டு இருக்க முடியுமா சொல்லுங்கள்? அதை நம்ம தான் பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க நமக்கு. அதான் பிடிச்ச அந்த பிள்ளையை தான் திட்டிட்டு வந்தேன். வேற யாரையும் ஒன்றும் பேசலை. மரம் எதாப்பாவது போயிட்டு இந்த மாதிரி நடந்துச்சுன்னா பிள்ளைகிட்ட ஃபோன் பண்ணி கேட்பேன், என்ன திட்டி வேலை பார்த்தேன் எதுடின்னு. பிறகு இருக்குது எல்லாத்துக்கும்.
தயவு செஞ்சு பேசாமல் இரு. அந்த பிள்ளையாச்சு, அந்த பிள்ளையோட குடும்பமாச்சு. அவக அவக குடும்பத்தை அவக அவக பார்த்துக்கங்க. நீ எதுவும் அவங்க குடும்பத்தில் குட்டையை கலப்ப வேணாம். என்ன நான் சொல்கிறது?